வாங்க, இன்றைக்கி வந்து நாம் லைனிங் துணி வெட்டிக்கிட்டு அதை வந்து Blouse துணியில் எப்படி போட்டு நம்ம வெட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது Blouse துணி, இது வந்து லைனிங் துணி வெட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ லைனிங் துணி வந்து பின்பக்கம், இது வந்து பின்பக்கம் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து முன்பக்கம் எடுத்து போட்டுக்கலாம். முன்பக்கமும் Blouse துணியில் போட்டுக்கிட்டு அடுத்தது கை எடுத்து போட்டுக்கலாம். கை போட்டு துணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நகர்த்தி விட்டுக்கலாம். துணி இது இந்த மாதிரி போடக்குள்ளே எங்கே துணி இருக்குதோ அங்கே போட்டு நம்ம வெட்டிக்கலாம். ஈஸியாக இருக்கும், துணி பத்தாமையும் போகாது. அடுத்தது பட்டி போட்டுக்கலாம். ப்ளவுஸோட துணி எல்லா பக்கமும் நல்லா எங்கே இடம் இருக்குதோ அந்த பக்கம் நகர்த்தி நகர்த்தி போட்டு நல்லா நம்ம போட்டு வெட்டிக்கலாம். அவ்வளோதான், எல்லா இடமும் போட்டாச்சு. எங்கேயும் முன்ன பின்ன இல்லாமல் பார்த்துக்கிட்டோமா சரி வெட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வெட்டிடலாம். எல்லா துணியும் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைனிங்கை போட்டு நாம் வெட்டி தைக்கக்குள்ளே நம்மளுக்கு வந்து ப்ளவுஸோட துணி பத்தாமல் போகாது. பத்தலைனாலும் ஒட்டு போகிறதுக்கு நம்மளுக்கு வந்து துணி கிடைக்கும், தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முன்பக்கம் வெட்டியாச்சு, கை வெட்டியாச்சு. அடுத்தது வந்து பின்பக்கமும் பட்டியும் வெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் வெட்டியாச்சு. இனிமேட்டுக்கு இதை வச்சு தைக்க வேண்டியது தான். பின்பக்கம், கையே, முன்பக்கம், இது பட்டி. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கழுத்து பீஸுக்கும் பட்டன் பீஸுக்கும் லைனிங் துணியிலேயே நாம் போட்டுக்கலாம். இது வந்து கழுத்து வெட்டக்குள்ளே கிடைச்ச துணி. இது வந்து நம்ம கழுத்து பீஸுக்கு போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு துணி கை அக்குள் சைடு வெட்டக்குள்ளே கிடைக்கும் இந்த துணி. இது வந்து பட்டன் பீஸுக்கும் கொக்கி மாட்டுறதுக்கும் போட்டுக்கலாம். நம்ம துணி பத்தாமல் போகாது. பாருங்கள், லைனிங் எல்லாம் வச்சு தைச்சிட்டேன். இது முன்பக்கம் பின்பக்கம் எல்லாம் வச்சு தைச்சாச்சு. இது கையும் தைச்சாச்சு. அடுத்து பட்டியும் தைச்சாச்சு. இதுக்கு மேலே ப்ளவுஸ் தைக்கிறதாங்க. பாருங்கள், ப்ளவுஸ் தைச்சாச்சு. லைனிங் ப்ளவுஸு சூப்பராக தைச்சாச்சு. இந்த லைனிங் ப்ளவுஸில் வந்து கை வந்து பாருங்கள், இந்த மாதிரி தையல் வரும், இல்லைன்னா எம்மிங் வரும், இந்த மாதிரி வரும். இது வந்து தையலும் இல்லாமல் எம்மிங்கும் இல்லாமல் எப்படி தைக்கிறதுன்னு அடுத்த ப்ளவுஸில் சொல்கிறேங்க. அவ்வளோதான், ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு.